بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனது சலாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள், இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவுடைய உரையிலே துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களின் சிறப்புகள், அதே போன்று அந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வணக்கங்கள், மார்க்கம் சொல்லக்கூடிய சில வழிகாட்டல்களை நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹூ தாலா நம்மீது கொண்ட கருணை அருளின் காரணமாக நாம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் நிறைவு செய்த மாதமும் அல்லாவினால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய மாதமும் அல்லாவினால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாதமும் அல்லாவினால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். அன்புக்குரியவர்களே, துல்ஹஜ் மாதம் அதனுடைய தலைப்பிறை முதலாவது நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா சூரத்துல் கஸஸிலே குறிப்பிடும் பொழுது, வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். அல்லாஹு தஆலா சொல்கிறான், உம்முடைய ரப்பு இறைவன் அவன்தான், அவன் தன் நாடியதை படைக்கிறான். அவன் தன் நாடியதை படைத்து அதிலிருந்து அவன் வயக்தார் தெரிவு செய்கிறான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அல்லாவினால் படைக்கப்பட்ட படைப்புகளில் அல்லாஹு தஆலா சிலதை தெரிவு செய்கிறான், சிலதை சிலதை விட மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான்.
அன்புக்குரியவர்களே, நபிமார்கள் மனிதர்களிலே மிகவும் சிறந்தவர்கள். இறை தூதர்களிலும் 5 இறை தூதர்கள் இருக்கிறார்கள். உலுல் அஸ்ம் என்று செல்லக்கூடிய உறுதிமிக்க நபிமார்கள். அவர்களுடைய சிறப்புகள் என்பது மிகவும் மகத்தானது. அதேபோல் நாம் இடங்களை பார்த்தால் அல்லாவை சுஜூது செய்யக்கூடிய, அல்லாவை நினைவுபடுத்தக்கூடிய எல்லா இடங்களும் பூமியிலே சிறந்த இடங்களாக இருக்கிறது. அல்லாவை வணங்கப்படக்கூடிய எல்லா இடங்களும் சிறந்த இடங்கள் தான். என்றாலும் அல்லாஹு தாலா இந்த பூமியில் 3 இடங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான், புனிதமான பூமிகளாக ஆக்கி வைத்திருக்கிறான். மக்கா, மதீனா, அதே போன்று பைத்துல் மக்திஸை சூழ இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன், அந்த இடம் அல்லாவினால் புனிதப்படுத்தப்பட்ட இடங்கள். அதே போன்று காலங்களை அல்லாஹு தாலா 12 மாதங்களாக ஏற்படுத்தி அதில் 4 மாதங்களை புனித மாதங்களாக அந்த ஏற்படுத்தி அல்லாவே நமக்கு அறிவிப்பு செய்கிறான். சூரத்து தௌபாவை நாங்கள் படித்தோம்னு சொன்னால், இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலக சமாவாத்தி வல் அரத். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லாஹ்வுடைய புத்தகத்திலே பதிவேட்டிலே வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும் என்றெல்லாம் குறிப்பிடுகிறான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதில் 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு, தாலிக தீனுல் கையும், அதுதான் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மார்க்கம்தான் நிலையான மார்க்கம், அதாவது நிலைத்திருக்கக்கூடிய மார்க்கம். ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுசகும், இந்த காலங்களில் நீங்கள் உங்களுக்கே நீங்கள் தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹு தாலா மனிதனை படைப்பதற்கு முன்னாலே வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் 12 மாதங்களை ஏற்படுத்தி அதில் 4 மாதங்களை புனித மாதங்களாக அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். உங்களுக்கு தெரியும், துல் காதா, அதே துல் ஹிஜ்ஜா நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம், முஹர்ரம், அதே போல் ரஜப், இந்த 4 மாதங்களும் புனிதமான மாதங்கள். அதே அன்புக்குரிய சகோதரர்களே, துல்ஹஜ் மாதம் புனிதமான மாதம். அதனுடைய புனித முதல் 10 நாட்கள் என்பது மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறது. அதாவது இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அபு உஸ்மான் அன் நஹதி ரஹிமஹுல்லா இவர்கள் ஒரு சிறந்த ஒரு தாபிஈ, பசராவைச் சேர்ந்த ஒரு தாபிஈ, சஹாபாக்களிடத்திலே மார்க்கத்தை கற்றுக்கொண்டவர். அவர் சொல்றாரு, அபு உஸ்மான் அன் நஹதி ரஹிமஹுல்லா, அதாவது கான சலஃப், சலஃபுகள் என்றால் சஹாபாக்கள், தாபிஊன்கள். இவங்க குறிப்பிட்டு சொன்னால் சஹாபாக்களை தான் குறிப்பிடுவாங்க. சஹாபாக்களையும் சஹாபாக்களிடத்திலே கல்வி கற்றுக்கொண்ட மாணவர்களையும் தான் குறிப்பிடுவார்கள். அவங்க சொல்றாங்க, கான சலஃப், சலஃபுகள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால், யுஅத்திமூன சலாச அஷராத், மாதங்களில் 3 பத்துக்களை சிறப்புப்படுத்தக்கூடியவர்களாக, கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, அந்த நாட்களில் அதிகமாக அமல் இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். 3 10 தினங்களை நம்ம இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது நம்முடைய ஊர்களிலே தமிழ்நாட்டிலும் தான் இலங்கையிலும் தான் நாம மார்க்கமாக ஏற்படுத்தி சில மாதங்களில் சில நாட்களை அதாவது வணக்க வழிபாடுகள் என்று சொல்லி குர்ஆன் சுன்னா காட்டி தராத பிதுஅத்தான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சலஃபுகள் எதை கண்ணியப்படுத்தினார்கள், எதை எந்த நாட்களை அவர்கள் ஆர்வம் எடுத்து அமல் இபாதத்துகளிலே ஈடுபட்டார்கள் என்று சொன்னால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எந்த நாட்களை எந்த காலங்களை கண்ணியப்படுத்திருக்கிறார்களோ, எந்த நாட்களிலே அதிகமாக அமல் இபாதத்துகள் செய்ய சொன்னார்களோ அந்த நாட்களிலே யுஅத்திமூன், அந்த 3 பத்துக்களை சிறப்புப்படுத்தி அமல் இபாதத்துகளிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். முதலாவது 10 என்ன தெரியுமா? முஹர்ரம் மாதத்துடைய முதல் 10 நாட்கள். அதிலே உங்களுக்கு தெரியும், இஸ்லாத்துடைய நாள்காட்டியிலே முதல் வருடம் முஹர்ரம் மாதம். அதில் 9, 10வது நாளே நோன்பு நோட்பது சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று ரமதானுடைய கடைசி 10 நாட்கள், ரமதானுடைய கடைசி 10 தினங்களையும் வணக்கங்களின் மூலமாக கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது மார்க்கத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களையும் வணக்கங்களின் மூலமாக அழகுபடுத்தக்கூடியவர்களாக கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக சஹாபாக்களும் அவர்களுடைய மாணவர்களும் இருந்தார்கள் என்று அபு உஸ்மான் அந்நஹதி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த 10 நாட்களை அல்லாஹு தாலா தெரிவு செய்து நமக்கு தந்திருக்கிறான். அவனை நாம் நெருங்குவதற்காக வேண்டி, அவனுடைய மகத்தான நட்கூலிகளை பெற்றுக்கொள்வதற்காக, அவனுடைய அருள்களை நாம் அடைந்து கொள்வதற்காக நமக்கு அல்லாஹு தாலா தெரிவு செய்து தந்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, நம்மில் ஒரு குறைபாடு என்ன தெரியுமா? கவலையான விஷயம், நாங்கள் ரமதானுடைய கடைசி 10 நாட்களை சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அமல் இபாதத்தில் ஈடுபடுகிறோம். கட்டாயம் ஈடுபட வேண்டுமே. லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி ரமதானுடைய கடைசி 10 நாட்களை வணக்கங்களிலே நாம் அதிகமாக ஆர்வம் எடுக்கக்கூடிய நாம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களிலே அதிகமாக அமல் இபாதத்துகளில் ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் மிக மிக அரிதாக குறைவாகத்தான் இருக்கிறது. கவலையான இன்னும் விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேர் இதை ஒரு சிறப்புக்குரிய நாட்களாக கணக்கெடுக்கிறதே இல்லை. என்ன நினைச்சுக்கிறாங்க தெரியுமா? இது ஹாஜிகளுக்குரிய நாட்கள் மட்டும்தான். யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க? ஹஜ்ஜுக்கு போய் ஹஜ்ஜுடைய வணக்கங்களை செய்வாங்க.
நம்முடைய வேலை என்ன இந்த நாட்களில் அவங்களுக்கு சலாம் சொல்றது, வழி அனுப்புறது, இவ்வளவுதான் என்று அதிகமானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜிக்கு ஒவ்வொரு வருடமும் செல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் 2.5 மில்லியன், 25 லட்சம் அல்லது 30 லட்சம் மக்கள் மட்டும்தான் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுடைய அந்த காலங்களிலே ஒன்று சேர்கிறார்கள். அவர்களுக்கு மகத்தான நட்கூலி இருக்கிறது. யாரெல்லாம் அதாவது ஹஜ்ஜு மப்ரூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஹஜ்ஜி செய்கிறார்களோ அவர்களுக்கு மகத்தான நட்கூலி இருக்கிறது. அவர்கள் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அவர்கள் ஹஜ்ஜிலிருந்து திரும்பும் பொழுது சுவர்க்கத்துக்குரியவர்களாக அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புவார்கள். அது வேறு விஷயம். ஆனால் 30 லட்சம் மக்கள் தான் அங்கே ஒன்று கூடுகிறார்கள், ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே ஈடுபடுகிறார்கள். உலகத்திலே நாலா பாகங்களிலும் அதாவது 150 கோடிக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு இந்த நாட்களில் முதல் 10 நாட்களில் என்ன வணக்க வழிபாடுகள் நமக்கு மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்கு அந்த அல்லாஹ்வுடைய நட்கூலிகளை பெற்றுக்கொள்ள முடியாதா, அல்லாஹ்வுடைய அருளை நமக்கு அடைந்து கொள்ள முடியாதா என்றால் அடைந்து கொள்ள முடியும். மார்க்கம் நமக்கு வழிகாட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல் ஃபஜ்ர் அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா இந்த நாட்களின் மீது சத்தியம் செய்கிறான். 89வது அத்தியாயம் அல் ஃபஜ்ர். வல் ஃபஜ்ரி, அல்லாஹு தாலா ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். வல் ஃபஜ்ர் என்று சொன்னால் விடியற்காலையின் மீது சத்தியமாக. இது அம்ம ஜுசுவிலே வரக்கூடிய அத்தியாயம். விடியற்காலை ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியம் என்று சொன்னால் நம்ம ஒவ்வொருவரும் நினைக்கணும் என்ன தெரியுமா, அல்லாஹு தாலா ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால் அந்த நேரம் மகத்தான நேரம். எனவே ஃபஜ்ருடைய நேரம் என்பது நம்முடைய வாழ்நாளில் எல்லா நாட்களிலும் நாம் அடையக்கூடிய நேரமாக இருக்கிறது. எனவே நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையுடன் நாம் அந்த நாளை ஆரம்பிக்க வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகையை நாம் தவறிவிடக்கூடாது. ஏன்? அல்லாஹு தஆலா ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். அதே போன்று வலையாலின் அஷர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக, இரண்டாவது வசனம். 10 இரவுகள் என்பது அல்லாஹு தஆலா 10 நாட்களின் மீது சத்தியம் செய்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, இந்த 10 இரவுகள் 10 நாட்கள் என்பது அல்லாஹு தஆலா குறிப்பிடுவது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களாக இருக்கிறது. அதை குறிப்பிட்டு தான் அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். அதே ஒன்று சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹு தஆலா இந்த நாட்களை குறிப்பிடப்பட்ட அறியப்பட்ட சில நாட்கள் என்று சொல்கிறான். வயது குருஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மாலூமாத், அறியப்பட்ட நாட்களில் அவர்கள் அல்லாஹ்வுடைய பேரை நினைவு கூர்வார்கள், அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்வார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அவன் நாம துல்ஹஜ் மாதத்துடைய முதல் நாளை அடைந்திருக்கிறோம். இன்றைய வெள்ளிக்கிழமை முதல் நாளாக இருக்கிறது.
இந்த நாட்களை அடைந்திருக்கக்கூடிய நாம் எந்த அளவு சந்தோஷப்பட்டிருக்கிறோம்? இந்த நாட்களை நல்ல முறையிலே கழிக்க வேண்டும் என்று நம்மிடத்திலே ஒரு ஆர்வம் இருக்கிறதா? அமல் இபாதத்துகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு முனைப்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? ஒரு ஹுஸ்னு நீயா, உண்மையான நீயத் எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறதா என்று நான் என்னுடைய உள்ளத்திலே கேள்வி கேட்க வேண்டும். நீங்கள் உங்களிடத்திலே சுய விசாரணை செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, பாருங்க, ஹதீஸ்களிலே வரக்கூடிய நீங்கள் நிறைய செய்திகள் படிச்சிருப்பீங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா சத்தியமிட்டாலே அது போதும், வேறொன்றும் தேவை கிடையாது. அந்த 10 நாட்கள் மகத்தான நாட்கள் தான். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படியெல்லாம் சொல்றாங்க தெரியுமா? அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். இந்த 10 நாட்களை குறித்து, இந்த 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதாவது மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்கள் வருடத்திலே எந்த நாட்களும் கிடையாது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை போன்று. அஹப்பு இலல்லாஹ் என்று சொல்றாங்க. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்கள் இந்த முதல் 10 நாட்கள். இந்த முதல் 10 நாட்களிலே அமல் செய்வது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரிய அமலாக இருக்கிறது. அதே மாதிரி இரண்டாவது வார்த்தையை பாருங்க, வஅஸ்கா இந்தல்லாஹி. இந்த 10 நாட்களும் இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய அமல்களும் அல்லாஹ்விடத்திலே அஸ்கா என்று சொன்னால் மிகவும் பரிசுத்தமானது, மிகவும் தூய்மையானது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, வஅலமு அஜிரன், மகத்தான நட்கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய 10 நாட்களாக இருக்கிறது. எப்படியெல்லாம் சொல்றாங்க பாருங்க. அப்ப இந்த நாட்கள் நமக்கு மிஸ் பண்ணிலுமா, அலட்சியமாக இருக்கலுமா, பொடுபோக்காக இருந்தோம் என்று சொன்னால் நம்மளை விட நஷ்டவாளிகள் யாரும் கிடையாது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அஃதலு ஐயாமி துன்யா, துனியாவுடைய நாட்களில் அஃதல் மிக மிக சிறந்த நாட்கள் எது தெரியுமா? ஐயாமுல் அஷர் என்று சொல்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் என்றால் ரமதானுடைய கடைசி 10 நாட்களை விடவும் துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்கள் என்பது சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறது. இது ஹதீஸுடைய கருத்து அன்புக்குரியவர்களே. ஆனால் நமக்கு ஒரு கேள்வி வரும், ரமதானுடைய கடைசி 10 நாட்களை விட துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்கள் சிறப்பு என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அப்போ அதில் தானே லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், அல்லாஹ் சொல்கிறானே, அந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது 1000 மாதங்களை விட சிறந்தது. இதற்கு இப்னு தைமியா ரஹிமவுல்லா அவர்கள், அதே சமகாலத்திலே வாழ்ந்து மரணித்த அறிஞர் இப்னு பாஸ் ரஹிமல் அவர்கள் விளக்கம் சொல்லும் சொல்வார்கள், இரவை பார்க்கும் பொழுது மின் ஜிஹத்தில் லைல், அந்த நாட்களுடைய இரவை நாம் கணிக்கும் பொழுது நோக்கும் பொழுது ரமதானுடைய கடைசி 10 நாட்களுடைய இரவுகள் சிறப்புக்குரியது. மின் ஜிஹத்தின் நஹார், பகல் நேரங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களுடைய பகல் நேரங்கள் மிகவும் சிறப்புக்குரியது. ஏன் தெரியுமா? அங்கே ரமதானுடைய கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. துல்ஹஜ் மாத முதல் 10 நாட்களில் பகல் நேரங்களிலே தான் அரஃபாவுடைய நாள் வருகிறது. துல்ஹஜ் 9வது நாள் என்பது அரஃபாவுடைய நாள், சிறப்புக்குரிய நாள். அரஃபாவை அடுத்து வரக்கூடிய யௌமுன் நஹர், அறுத்து பலியிடக்கூடிய குர்பான், நாம் நிறைவேற்றக்கூடிய இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய நாளும் சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது. எனவே பகல் நேரங்களை பார்க்கும் பொழுது துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாட்கள் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. என அன்புக்குரியவர்களே, இப்படியெல்லாம் அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த நாட்களுடைய சிறப்புகளையெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் இப்போ முதலாவது நாளைத்தான் அடைந்திருக்கிறோம். எனவே நாம் உண்மையான ஒரு நீயத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கும் ரப்புக்கும் இடையில், மக்களுக்கு பார்ப்பதற்கல்ல, உண்மையான ஒரு நீயத்தாக ஒரு உடன்படிக்கையாக நான் என்னுடைய ரப்புக்கு முன்னால் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? யா அல்லாஹ், இந்த 10 நாட்களை நான் நல்ல முறையிலே கழிப்பேன். என்னென்ன நபி அவர்கள் அல்ல அமலு சாலிஹ் என்று சொல்லி பொதுவாக சொன்னாங்க. குறிப்பாக இந்த வணக்கம், இந்த வணக்கத்தை செய்யுங்க, இந்த வணக்கத்தை செய்யுங்கன்னு சொல்லலை. ஏன்னா இந்த நாட்களில் இப்னு ஹஜர் ரஹிமுல்லா சொல்கிறாங்க, ஏன் இந்த நாட்கள் இவ்வளோ சிறப்புக்குரியது தெரியுமா? இஸ்லாத்துடைய எல்லா வணக்கங்களும் இந்த நாட்களிலே மட்டும்தான் நிறைவேற்றப்படுகிறது. இந்த 10 நாட்களை தவிர வேறு எல்லா காலங்களிலும் இஸ்லாத்துடைய எல்லா கடமைகளும் நிறைவேற்றப்படுவதில்லை. ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொல்லி முஸ்லீமாக இருக்கிறான் என்றால் தொழுகை நிறைவேற்றப்படுகிறது, ஜக்காத் என்ற வணக்கம் நிறைவேற்றப்படுகிறது, நோன்பென்ற வணக்கம் நிறைவேற்றப்படுகிறது, இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகள் ஹஜ் என்ற வணக்கமும் இந்த நாட்களிலே நிறைவேற்றப்படுகிறது. இன்னும் உஃபரியான வணக்கங்கள், சுன்னத்தான வணக்கங்கள் எல்லாம் இந்த நாட்களில் நிறைவேற்றப்படுவதனால் தான் அல்லாஹ் தஆலா இந்த நாட்களை இவ்வளவு சிறப்புப்படுத்திருக்கிறான். எனவே அல் அமலு சாலிஹ் என்ற வகையில் என்னெல்லாம் வணக்கம் எல்லாம் இருக்கிறதோ, அலைக்க பிக்கஸ்ரத்தி சுஜூத், நபி அங்க சொன்னாங்க அதிகமாக சுஜூது செய்யுங்கள், உஃபரியான தொழுகை நமக்கு அதிகப்படுத்தலாம், குர்ஆன் திலாவத் அதிகமாக குர்ஆன் ஓதலாம், அதிகமாக திக்ர்கள் செய்யலாம், இஸ்திக்பார் தௌபா செய்யலாம். அதே அன்புக்குரியவர்கள் நமக்கு தர்மங்கள் புரியலாம். என்னென்ன அமல்கள் அமலு சாலிஹ் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத் தருமோ, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நமக்கு பெற்றுத் தருமோ, சுவர்க்கத்தின் பக்கம் நம்மை இட்டு செல்லுமோ, எல்லா வணக்கங்களையும் நாம் செய்து அல்லாஹ்வை நெருங்குவோம். இந்த நாட்களை நாங்கள் கண்ணியப்படுத்துவோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்போ துல்ஹஜ் மாதத்துடைய இந்த முதல் நாளை நாம் அடைந்திருக்கக்கூடிய நாம் இந்த முதல் 10 நாட்களிலே முக்கியமான ஒரு மார்க்க சட்டம் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. உங்கள் ஒருவர் துல்ஹஜ் மாதத்துடைய தலைப்பிறையை கண்டு அந்த நாளிலே நீங்கள் நுழைந்து விட்டால், அந்த மாதத்திலே முதல் நாளிலே நீங்கள் நுழைந்தால், நீங்கள் உதுஹியா பெருநாளுடைய தினத்தில் அல்லது பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய இந்த நாட்களிலே உதுஹியா என்ற அந்த குர்பான் கொடுப்பதற்கு நீங்கள் நியத்து வைத்திருந்தால் உங்களுடைய நகங்களை மேனிலே இருக்கக்கூடிய முடிகளை களைய வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஒழுக்கமாக மார்க்க சட்டமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் உதுஹியாவுடைய அந்த குர்பான் நிறைவேற்றுவதற்கு நியத்து வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் மட்டும்தான், அவருடைய வீட்டைச் சேர்ந்த எல்லாரும் இந்த சட்டம் வராது. யார் பொறுப்பாளியோ நியத்து வைத்திருக்கிறாரோ குர்பானை கொடுக்கக்கூடிய பொறுப்பாளி வீட்டுக்காரர், அவருக்கு மட்டும்தான் அந்த சட்டம் வரும். எனவே இந்த சட்டத்தை நம்ம இந்த ஒழுங்கை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அதே அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களை அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அருளை அந்த பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அதிகமாக ஆர்வம் எடுக்க வேண்டும். அதிகமாக அதாவது லுஹாவுடைய தொழுகை, முன்பின் சுன்னத்து தொழுகைகள், அதே தஹஜ்ஜத் வித்ருடைய தொழுகைகளை நாங்கள் பேணுதலாக தொழ வேண்டும். நமக்கு நோன்பு பிடிக்க முடியும் என்று சொன்னால் முடிந்த அளவு நோன்பு பிடிக்கலாம். அதாவது குறைந்தபட்சம் திங்கள் வியாழன், இப்போ நம்ம இருக்கக்கூடிய காலம் என்பது சூடான காலம், நம்முடைய சக்திக்கேற்ப நமக்கு என்ன செய்யலாம், நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். அந்த அரஃபாவுடைய நாளுடைய நோன்பை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, தவறவிடக்கூடாது. 9வது நாள் அன்புக்குரியவர்களே, அதுக்கு 2 வருடத்துக்குரிய பாவங்களுக்கு அல்லாஹு தாலா அரஃபாவுடைய நோன்பை பரிகாரமாக ஆக்குகிறான். எனவே நோன்பு என்ற வணக்கம் சிறப்புக்குரிய வணக்கமாக இருக்கிறது. குர்ஆன் திலாவத் அதிகமாக நம்ம ஆர்வம் எடுத்து அன்புக்குரியவர்களே, இது மௌசிமுல் ஹைராத், நன்மைகளின் காலம். அல்லாஹ்வுடைய அருளை நன்மைகளை நம்முடைய கபறுகளை பிரகாசப்படுத்துவதற்குரிய காலம்.
அதே நாம் சுவர்க்கத்துடைய அந்தஸ்துகளை உயர்த்துவதற்குரிய ஒரு காலமாக தான் இந்த காலம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, இந்த காலம் என்பது நாம் அடுத்த வருஷம் சந்திப்போம்னு நமக்கு சொல்ல இயலாது. நம்ம ஒவ்வொருத்தரும் 40, 45, 50, 60 வயசுல இருப்போம். அடுத்த வருடம் நாம் உயிருடன் இருப்போம் நமக்கு யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. எனவே அல்லாஹ் நமக்கு வாய்ப்பாக தந்திருக்கிறான். இந்த வாய்ப்புகளை நாங்கள் தவறிவிடக்கூடாது. குறிப்பாக நாம் எந்த ஒரு பாவங்களிலும் நாம் இந்த காலங்களில் ஈடுபடக்கூடாது. எல்லா காலங்களும் பாவங்களில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக ஏன் அல்லாஹ் சொல்ல, ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுசக்கும், பாவங்களிலே நீங்கள் ஈடுபடாதீர்கள், உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள். பாவங்கள் மட்டுமல்ல, வீணான. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் சோசியல் மீடியாவில் போனோம்னு சொன்னால் ஃபேஸ்புக், அதே போன்று சமூக வலைதளங்களில் நம்ம அறியாமலே பல மணி நேரங்கள் அதில் கழிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கவலை என்ன தெரியுமா? இப்படியான காலங்களிலே கூட அதிகமான சகோதரர்கள் வீணான பேச்சுக்களிலும் காரியங்களிலும் வீணாக சமூக வலைதளங்களிலே நேரத்தை கழித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பகரமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்வதை போன்று ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின தஹ்லீலி வ தக்பீரி வ தஹ்மீத், இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை புகழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ், தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அதிகப்படுத்துங்கள், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள். எனவே நமக்கு தக்பீர் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த திக்ருகளை செய்வதற்கு நாம் என்ன செய்ய தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. பள்ளிக்கு தான் வரணும் இல்லை. நாம் 8 அவர் நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோம், நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யலாம், அவங்களோட ஆஃபீஸிலிருந்தே இந்த திக்ருகளை செய்து கொள்ளலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதில் மூன்றும் வருது, ஹம்தும் வருகிறது, தஹ்லீலும் வருகிறது, தக்பீரும் வருகிறது. எனவே நாம் ஆஃபீஸில் வேலை செஞ்சு கொடுக்கும் பொழுது இந்த தக்பீர் அதிகமாக சொல்லலாம். அப்துல்லாஹின் உமர் ரதிலானுமா, அபூ ஹுரைரா ரதிலானுவர் துல்ஹஜ் முதல் 10 நாட்கள் வந்தால் சூக்குக்கு போவாங்க, போய் சத்தமாக தக்பீர் சொல்வார்கள். ஏன்? மக்கள் எல்லாம் தக்பீர் சொல்வதற்காக. அப்போ நம்ம வேலை செஞ்சு கொண்டே நாங்கள் அதிகமாக திக்ர் செய்யலாம், குர்ஆன் ஓதலாம். பெண்கள் கூட நம்முடைய பெண்களுக்கு நமக்கு சொல்லலாம். அவர்கள் வீட்டுடைய வேலைகளை செய்து கொண்டே அதிகமாக அவர்களுக்கு தக்பீர் சொல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, குர்ஆன் நம்ம ஆர்வம் எடுத்து ஒரு முனைப்படுத்து ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 3 ஜுசுகளை ஓதுவோம் என்று சொன்னால் ஒரு பெரும் பாக்கியம். 10 நாளில் வந்து என்ன செய்யலாம், ஒரு குர்ஆனை ஹத்தம் செய்து முடிக்கலாம் ஆர்வம் இருந்தால். ஏன்? மகத்தான நாட்கள், மகத்தான அட்கூலிகளே. அன்புக்குரியவர்களே, நம்ம ஹதீஸில் பார்த்தோம், இந்த நாட்கள் இல்லாத ஏனைய நாட்களில் ரமதானுடைய காலம் கூட இருக்கலாம். ஒரு சுபஹான அல்லாஹ் ஏனைய காலங்களிலே சொல்வதை விட துல்ஹஜ் மாதம் முதல் 10 நாளிலே சொல்லக்கூடிய சுபஹான் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே மிகவும் மகத்தானது.
ஏனைய காலங்களில் நாம் தொழக்கூடிய 2 ரக்கா சுன்னத்தான தொழுகைகளை விட துல்ஹஜ் முதல் 10 நாட்களே தொழக்கூடிய 2 ரக்காத்துகளுக்கு அல்லாஹ்விடத்திலே அதாவது கூலி நம்மிடத்தில் அதிகமாக இருக்கிறது. நமக்கு நாம் ஏனைய காலங்களே செய்யக்கூடிய தர்மங்கள் சதக்காக்களை விட இந்த நாட்களே செய்யக்கூடிய சதக்காக்கள் அதிகமான நட்கூலிகளை நமக்கு பெற்றுத்தரும். அதே ஒன்றுதான் ஏனைய எல்லா வணக்க வழிபாடுகளும் எல்லா நாட்களையும் விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் மிகவும் சிறப்புக்குரியது, அல்லாஹ்விடத்தில் அதிகமான நட்கூலியை பெற்றுத்தரக்கூடியது. எனவே ஒரு நாளைக்கு 3 ஜுஸ் ஓதினோம் என்று சொன்னால் சில பேர் சொல்கிறாங்க, அந்த ஹருபுகளை எல்லாம் கவனித்து 3 ஜுசுகள் நம்ம ஓதினோம் என்று சொன்னால் அந்த ஹருபுகளை கவனித்து அதனுடைய எழுத்துக்களை கவனித்து சொல்கிறாங்க, அரை மில்லியன் நன்மைகள் கிடைக்கும், 5 லட்சம் நன்மைகள் 3 ஜுசுகள் ஓதினால். அதான் ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகள் வீதம். எனவே அல்லாஹு தஆலா ரஹீம், அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கமுள்ளவன். 700 மடங்கு வரைக்கும் அதிகப்படுத்தினால் இந்த நாட்களை இன்னும் அதிகப்படுத்தி நமக்கு நன்மையை தந்தான்னு சொன்னால் இன்னும் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான நன்மைகளை நமக்கு அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஒரு குர்ஆன் ஓதி முடிப்போம்னு சொன்னால் எத்தனை மில்லியன் நன்மை நமக்கு கிடைக்கும். சுபஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கலிமத்தானி, 2 வார்த்தைகள் இருக்கிறது, ஹஃபீபத்தானி அலல் லிசான், நாவால் மொழிவதற்கு இலகுவான 2 வார்த்தைகள். சகீலத்தானி ஃபில் மீசான், நாளை மறுமையில் நம்முடைய நன்மையுடைய தராசை கனப்படுத்தக்கூடிய 2 வார்த்தைகள். ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், ரஹ்மானாகிய அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய 2 வார்த்தைகள். என்ன வார்த்தை தெரியுமா? சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம். இந்த வார்த்தை நமக்கு அதிகப்படுத்தலாம். நபியர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாளைக்கு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஒருவர் 100 தடவைகள் சொன்னால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். வ இன் கான மிஸ்ல ஜபதில் பஹரி, அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரியே. எவ்வளவு இலகுவான வார்த்தைகள் நமக்கு ஓதலாம், இந்த வார்த்தைகளை சொல்லலாம், இந்த நாட்கள் அதிகப்படுத்தலாம், அதிகப்படுத்த வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே அதிகமாக திக்ர்கள் செய்வது மூலமாக என்னென்ன அல் அமலு சாலிஹ் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ எல்லா வணக்க வழிபாடுகளையும் நாம் செய்து இந்த நாட்களை சிறப்புப்படுத்துவோம். அன்புக்குரியவர்களே, இந்த 10 நாட்கள் என்பது நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய மகத்தான 10 நாட்களாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.